தாயே, இப்ப நம்ம மாசாணி அம்மனோட நடையையே சாத்திட்டாங்க. கோவில் நடைய மறுபடியும் திறக்கணும்னா கண்டிப்பா ஏதாவது ஒண்ணு நடந்தே ஆகணுமா? துர்காவை வேப்பில திருவிழா பண்ண சொன்னதுனாலதான் இப்படி கெட்டது நடக்குதுன்னு ஊருக்குள்ள பேசிக்கிறாங்கம்மா. என் தெய்வ சக்தி மறுபடியும் எனக்கு திரும்ப கிடைச்சா மட்டும்தான் இந்த ஊரையும் துர்காவையும் மிகப்பெரிய அழிவுல இருந்து காப்பாத்த முடியும்னு அன்னைக்கு நீங்க சொன்னீங்கம்மா. ஆனா கோவில் நடையையே சாத்துனதுனால என் சக்தி எல்லாம் இழந்துட்டம்மா. என் சக்தி கிடைக்க என்ன பண்ணணும்னு நீங்க தாம்மா எனக்கு நல்ல வழி சொல்லணும்.
எதுவுமே புரியாத போது தொடங்குற வாழ்க்கை எல்லாமே புரிய ஆரம்பிக்கும் போது முடிவுக்கு வந்துருது கௌரி. இப்ப உன்னை சுத்தி நடந்துகிட்டு இருக்கிறது எல்லாமே விதிப்படிதான் நடக்குது.
அம்மா, நீங்க என்ன சொல்ல வரீங்க? அப்படின்னா உண்மையிலேயே நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேனா?
கௌரி, முதல்ல ஒரு விஷயத்தை நீ புரிஞ்சுக்கோ. அதே மாதிரி ஒரு பிரச்சனை உன்னை சுத்தி நடக்கும்போது நான் தப்பு செஞ்சுட்டேனோ, அதான் அந்த அம்மன் கொடுத்த சக்தி மறுபடியும் நம்மளை விட்டு போயிடுச்சோன்னு நீ நினைச்சு புலம்பக்கூடாது. உன்னை சுத்தி நடந்துகிட்டு இருக்கிற இந்த பிரச்சனையிலிருந்து நீ விடுபடணும்னா கண்டிப்பா இந்த போராட்டத்தை நீயும் துர்காவும் சந்திச்சுதான் ஆகணும்.
அடுத்து நான் என்ன பண்ணணுங்கிறத நீங்க தாம்மா சொல்லணும்.
நான் ஏற்கனவே உன்கிட்ட சொன்ன மாதிரி இது ஒரு சோதனை கட்டம். கண்டிப்பா இத உன்னால தாண்ட முடியும். வேப்பில திருவிழா நடக்கும். அப்படி நடக்கணும்னா நட தானா திறக்கணும். அப்படி கோவில் நட தானா திறக்கணும்னா துர்கா அம்மனுக்கு நேர்ந்துகிட்ட பரிகார பூஜையை எல்லாம் சரியா பண்ணணும். நாடி அம்மன் பூஜை, குரு பூஜை, விளக்கு பூஜை, சொக்கப்பான பூஜை, இது எல்லாத்தையும் துர்கா சிறப்பா பண்ணிட்டானா கண்டிப்பா கோவில் நட தானா திறந்துடும்.
அம்மா, நீங்க சொன்ன மாதிரியே துர்கா மூலமா எல்லா பூஜையையும் நான் நல்லபடியா பண்ணிடுறேன். துர்காக்கு உறுதுணையா இருந்து இதை நான் செஞ்சு முடிக்கிறதுக்கு நீங்க தாம்மா என்ன ஆசீர்வாதம் பண்ணணும்.
அதர்மம் ஒருபோதும் வெற்றி அடையாது, தர்மம் ஒருபோதும் தோற்காது. நடக்கப் போறதெல்லாம் முடியும் போது நன்மையிலேயே முடியும். நீ எதுக்கும் கவலைப்படாம போயிட்டு வா கௌரி.
வரேம்மா.
என் மருமகளை காவு கொடுத்ததுக்கு அப்புறம் அடுத்து என்ன பண்ணலான்னு இன்னும் என்ன அம்மன் கிட்ட வேண்டிக்கிட்டு இருக்கீங்க?
ஆமாங்க ஐயா, நாங்க வேண்டிக்கிட்டு தான் இருக்கோம். ஆனா நீங்க நினைக்கிற மாதிரி ஒன்னும் தப்பாலாம் வேண்டிக்காம இந்த ஊருக்கு என்ன நல்லது பண்ணணும்னு மட்டும்தான் யோசிச்சு வேண்டிக்கிட்டு இருக்கோம்.
உங்களுக்கு என்ன வாய்க்கு வந்தபடி விதண்டாவாதமா எதையாவது பேசுவீங்க? இதனால பாதிக்கப்பட போறது நீங்க கிடையாது இல்ல, இந்த அப்பாவி ஊர் ஜனங்க தானே. அம்மன் கோபத்துக்கு ஆளாகி கோயில் நடைய சாத்தியாச்சு. இருந்தாலும் நீங்க ரெண்டு பேரும் திருந்துற மாதிரி தெரியலையே.
நாங்க என்ன அப்படி செஞ்சிட்டோம் கெட்டு போறதுக்கு? இங்க பாருங்க ஐயா, நேர்மையா இருக்கிறத விட இந்த உலகத்துல வேற ஒசந்தது எதுவுமே இல்லைங்க ஐயா. நீங்க வேணா பாத்துக்கிட்டே இருங்க, அந்த கோவில் நட தானா திறக்கும். அந்த மாசாணி அம்மனோட அருளாலேயே அந்த கோவில் நடைய நானே திறக்க வைப்பேன். துர்காவ வேப்பில திருவிழாவை நான் கண்டிப்பா பண்ண வைப்பேன். ஒருவேளை நான் சொன்ன இதெல்லாம் மட்டும் நடத்தி காட்டலன்னா இனிமே என் பேரு கௌரி இல்ல.
ஓ, உனக்கு அவ்வளவு ஆணவம் வந்துருச்சா? சரி கௌரி, நீ சொன்ன மாதிரி அம்மன் கதவு தானா திறந்தா இந்த துர்காவே வேப்பிலை திருவிழாவை நடத்தட்டும். அதுல இந்த ஊர்ல இருக்கிறவங்களுக்கோ எனக்கோ எந்த ஆட்சேபனையும் இல்லை. ஆனா ஒண்ணு, அம்மனோட கோபத்துக்கு ஆளாகி இந்த ஊர்ல ஏதாவது பெரிய பிரளயம் நடந்துச்சுன்னா அதுக்கப்புறம் இந்த ஊர்ல இருக்கிற யாருமே உங்களை மன்னிக்க மாட்டாங்க. உங்க ரெண்டு பேர் பேச்சையும் கேட்கவும் மாட்டாங்க. அத நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஐயா ஐயா
என்னம்மா உனக்கு என்னம்மா ஆச்சு? ஏன் இப்படி பதறி அடிச்சு ஓடி வர்ற?
ஐயா, குளத்துல, அந்த குளத்துல
குளத்துல என்னம்மா பிரச்சனை?
ஐயா, குளத்துல நம்ம செவ்வந்தி செத்து கிடக்குறா ஐயா.
என்னம்மா சொல்ற? அட கடவுளே!
செவ்வந்தி.
ஐயோ, என்னங்க இது?
செவ்வந்தி ஐயோ போச்சே.
என்னங்க இது?
ஐயோ ஐயோ, போச்சே. செவ்வந்தி இப்படி பண்ணிட்டாளையா? ஐயோ, போங்கய்யா போங்க, போய் முதல்ல பணத்தை எடுங்க, மேல தூக்கிட்டு வாங்க, தூக்கிட்டு வாங்கய்யா.
யோ, என்னப்பா வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க? போங்க, போய் தூக்குங்க.
செவந்தி. செவந்தி.
அழாத துர்கா.
ஐயோ,
என்ன தர்மகர்த்தா இது? ஒண்ணுமே புரியலையே. ஒரு உயிர் போய் அந்த சூடு குறையறதுக்குள்ள மறுபடியும் ஒரு உயிர் போயிருக்க.
என்ன இப்படி ஆயிடுச்சு?
ஐயா, நடக்கிறது எல்லாத்தையும் பார்த்தா இந்த ஊர்ல இருக்கிறதுக்கே ரொம்ப பயமா இருக்கு ஐயா.
ஆமாங்க ஐயா, அப்பாவி பொண்ணுங்க இப்படி இறந்துகிட்டே இருந்தா என்ன ஆகுறதுங்க ஐயா?
இது எல்லாத்துக்குமே காரணம் ஆத்தாவோட கோபம் தான். அதனாலதான் எல்லாமே இப்படி நடந்துட்டு இருக்கு.
எல்லாருமா சேர்ந்து பெரிய தப்பு பண்ணிட்டோம். அன்னைக்கு நம்ம ஜமீன் வழியில வந்த பெரியவருக்கு முதல் மரியாதை கொடுத்து பரிவட்டம் கட்டி வேப்பில திருவிழாவை நடத்தணும்னு எல்லாரும் சொன்னோம். ஆனா அத யாருமே கேட்கல. எல்லாருமா சேர்ந்து மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டோம். துர்காவை கூட்டிட்டு வந்து பூஜை பண்ண சொல்லும் போதே நான் நினைச்சேன் இப்படி எல்லாம் ஏதாவது ஒண்ணு நடக்கும்னு. இதுல இந்த கௌரி வேற இந்த பூஜையை நடத்தி காட்டுறேன்னு நம்ம கிட்ட சவால் வேற விடுறா.
ஐயோ,
இப்ப என்ன பண்றது? வரிசையா இப்படி கொலை நடந்தா என்ன அர்த்தம்? ஈர கொலையே நடுங்குதத்த. இதை எப்படி இந்த ஊர் மக்களால ஏத்துக்க முடியும்?
ஏங்க, இது ரெண்டாவது சாவு. இதை இப்படியே விட்டோம்னா இது இன்னும் தொடரும், அவ்வளவுதான் சொல்லுவேன். இது யாரு என்னன்னு தெரியணும்னா கண்டிப்பா போலீஸ் வந்தாதான் சரியா இருக்கும்.
நீங்க சும்மா இருங்க தம்பி. கொலைக்கு காரணம் அம்மன் தான் தெரிஞ்சிருச்சு. இந்த துர்கா பரிகாரம் எல்லாம் செஞ்சு முடிக்கட்டும், அதுக்கப்புறம் அம்மனோட கோபம் தனிதான்னு பாப்போம்.
ஏங்க, என்னங்க பேசிட்டு இருக்கீங்க?
என்னங்க இது?
ஐயோ,
துர்கா பரிகார பூஜை முடிஞ்சு உயிரோட திரும்பி வந்தா அம்மனுக்கு கோபம் போயிருச்சுன்னு அர்த்தம். அதையும் மீறி ஒருவேளை அம்மனோட கோபம் தனியாம இருந்தா இந்த துர்காவும் அம்மனோட சாபத்துக்கு ஆளாகி செத்துருவா. அத இந்த கௌரியால கூட தடுக்க முடியாது. சரி வாங்க, போய் நம்ம ஆக வேண்டியதை பார்ப்போம்.
ஏங்க என்ன
ஐயா போலாம் ஐயா, வாங்க.
பெரியப்பா?
ஐயோ செவந்தி, திருவிழா எல்லாமே நல்லபடியா நடக்கணும், ஊர்க்காரங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் கஷ்டமும் தீரணும்னு சொன்னியே, உன்னை நான் எப்படியா பார்க்கணும்?
துர்கா அழாத.
நடக்கிறது எல்லாமே ரொம்ப தப்பா இருக்கு கௌரி. ஊர்க்காரங்க, இந்த ஊர்ல இருக்கிற பொண்ணுங்களுக்காக இந்த பரிகார பூஜைய நான் கண்டிப்பா பண்ணியே ஆகணும். யாரு என்ன சொன்னாலும் சரி, யாரு என்ன தடுத்தாலும் சரி, நான் இந்த பரிகாரத்தை பண்ணியே முடிப்பேன். அதனால என் உயிரே போனாலும் பரவாயில்ல.
ஏய்
மாசாணி அம்மா, எல்லாரையும் காப்பாத்துற கருணை கடல் நீ. இது எல்லாமே துஷ்ட சக்தியோட அட்டூழியம்னு என்னால உணர முடியுது, ஆனா நிரூபிக்க முடியல. இதை எப்படியாவது தடுத்து நிறுத்துறதுக்கான தைரியத்தை நீ தான் தாயே எனக்கு கொடுக்கணும். உன்னையே வேண்டிக்கிறம்மா.
துர்கா, துர்கா, இன்னும் எத்தனை நாளைக்கு தான் சாமி சாமின்னு இப்படி உங்க எல்லாரும் இழப்பீங்க? அடுத்தடுத்து சாவு விழுந்துகிட்டே இருக்கு. நீங்க என்னடானா அந்த சாமி மேல பழிய போட்டு பூஜை பரிகாரம்னு கண்டதையும் பேசிட்டு இருக்கீங்க. என்ன பண்றாங்க இவங்க?
இல்ல சின்னையா, இதெல்லாம் உங்களுக்கு புரியாது. அன்னைக்கு கௌரி யாகம் வளர்த்து பூஜை பண்ணி இந்த சாவுக்கெல்லாம் காரணம் யாருன்னு கேட்டப்ப சாமி முகம் தானே வந்துச்சு. அப்ப சாமிக்கு இந்த ஊர் மேல ஏதோ பெரிய கோபம் இருக்குன்னு தானே அர்த்தம்.
ஏய்
அந்த கோபத்தை தீர்க்கணும்னா நான் கண்டிப்பா இந்த பரிகாரத்தை பண்ணிதான் ஆகணும்.
துர்கா, ஏன் இப்படி திரும்ப திரும்ப பைத்தியக்காரத்தனமா பேசிட்டு இருக்க துர்கா? இது சாமி குத்தம் இல்ல. சாமிக்கு இந்த ஊர் மேல எந்த கோபமும் இல்ல.
இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு பெரிய மர்மம் இருக்கு. அதுக்கு தான் போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் பண்ணலான்னு சொன்னா யாருமே காது கொடுத்து கேட்கவே மாட்டேங்கிறீங்க.
அது இல்ல சித்தப்பா, துர்கா பரிகார பூஜை பண்ணட்டும். நீங்க அவசரப்பட்டு எதுவும் பேச வேணாம் சித்தப்பா.
அவசரப்படாம இன்னும் 10 பேர் செத்ததுக்கு அப்புறம் முடிவு பண்ணுமா? ஏ, உங்க முட்டாள்தனமான நம்பிக்கைக்கு இன்னும் எத்தனை பேர் காவு கொடுக்க போறீங்க? ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ, எந்த சாமியும் அப்பாவி பொண்ணுங்களை இந்த மாதிரி கொலை பண்ணாது. நீ இதெல்லாம் நம்பிக்கிட்டு இருக்கியா கௌரி?
இல்ல சித்தப்பா, எனக்கு குழப்பமா இருக்கு. அந்த ஆத்தா இப்படி உசுர எடுப்பான்னு எனக்கு நம்பிக்கை இல்ல.
எல்லாம் என்னாலதான். என்னைக்கு வேப்பில திருவிழாவை நான் நடத்துறேன்னு காப்பு கட்டி கொடியேத்த ஆரம்பிச்சனோ அப்பல இருந்து இந்த ஊருக்குள்ள கெட்டது நடக்க ஆரம்பிச்சிருச்சு.
ஐயோ துர்கா.
துர்கா, நீ மனசை போட்டு ரொம்ப குழப்பிக்கிட்டு இருக்க. தயவு செஞ்சு நீயாவது நான் சொல்றத கொஞ்சம் புரிஞ்சுக்க முயற்சி பண்ணு. எதுவுமே நீ நினைக்கிற மாதிரி இது சாமி குத்தம் இல்ல. அதே மாதிரி இது எதுவுமே தற்கொலையும் இல்ல. இது எவனோ ஒருத்தன் அடுத்தடுத்து கொலை பண்ணி போட்டுட்டு சாமி மேல பழிய போட்டுட்டு சூப்பரா ஒரு கேம் ஆடிக்கிட்டு இருக்கான்.
இல்ல சின்னையா, இந்த அம்மனுக்கும் இந்த ஊர் மக்களுக்கும் இருக்கிற உறவை உங்களால புரிஞ்சுக்கவே முடியாது. எந்த அளவுக்கு அந்த ஆத்தா பாசத்தை காட்டுவாளோ அந்த அளவுக்கு கோபத்தையும் காட்டுவா. அவ கோபத்தை தணிச்சா மட்டும்தான் இந்த ஊருக்கு நல்லது நடக்கும். அப்பாவி பொண்ணுங்க சாகுறதும் குறையும். அதனால அந்த ஆத்தாவோட கோபத்தை தணிக்க எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை நான் பண்ணியே தீருவேன். அதனால நான் செத்தாலும் பரவாயில்ல.
துர்கா, உன்னையே இந்த ஊரையும் திருத்தவே முடியாது. உனக்கு இந்த ஊருக்கும் நான் என்ன சொன்னாலும் அதை புரிய வைக்கவே முடியாது. உங்களால இன்னும் எத்தனை பொண்ணுங்க சாக போறாங்களோ எனக்கு தெரியல.
என்ன வீணா, ஏதோ பலமா யோசிச்சுட்டு இருக்க போல இருக்கு. நான் என்னத்த யோசிக்க போறேன்? எல்லாம் அந்த துர்காவை பத்தி தான்.
அவளை பத்தி யோசிச்சு யோசிச்சு என்ன ஆக போகுது? நம்ம வீட்டை விட்டு அவளை துரத்துறதுக்கு நம்ம என்ன பிளான் போட்டாலும் கடைசில அது நமக்கு தான் சொதப்பலா போய் முடியுது. போதா குறைக்கு அசோக்காவது முன்னாடியெல்லாம் அவன் மேல எரிஞ்சு எரிஞ்சு விழுவான். இப்ப என்னடானா அவனே அவளுக்கு வக்காலத்து வாங்கி வாதாடுறதுக்கு வரான். நம்ம என்ன செய்ய முடியும்?
நம்ம என்ன செய்ய முடியும்னு நினைச்சு நாம அப்படியே ஓரமா ஒதுங்கிடக்கூடாது அத்தை. இது வரைக்கும் அவ தப்பிச்சிருக்கலாம் அத்தை. ஆனா இனிமே நான் விரிக்கிற வலையிலிருந்து அவ தப்பிக்கவே முடியாது.
நம்ம ஊர்ல இருந்தே அவளை ஒண்ணும் பண்ண முடியல. இது அவ பிறந்து வளர்ந்த சொந்த ஊரு. இங்க வச்சு நாம அவளை என்ன பண்ண முடியும்?
என் ஐடியாவை இங்க வச்சு பண்றதுதான் அத்தை.
எனக்கு புரியல வீணா.
புரியுற மாதிரி சொல்றேன் அத்தை. இந்த ஊர்ல இப்ப நடந்துகிட்டு இருக்கிற எல்லா விஷயமும் நமக்கு சாதகமா தான் இருக்கு. ஏற்கனவே சாவித்ரி செவ்வந்தி செத்து போனதுக்கு எல்லாரும் சாமி குத்தம் ஆயிடுச்சுன்னு நம்பிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் துர்கா காப்பு கட்டி கொடி ஏத்துனதுதான்னு எல்லாரும் அவ மேல வெறுப்பா இருக்காங்க.
ஊர்க்காரங்க வெறுப்பா இருக்கிறதுக்கும் நம்ம போடுற பிளானுக்கும் என்ன சம்பந்தம்?
சொல்றேன், இப்போ அம்மனோட கோபத்தை குறைக்க அந்த துர்கா பரிகாரம் பண்ண போறா.
அப்படி பரிகாரம் பண்ணி முடிச்சுட்டா சாமியோட கோவம் மட்டும் இல்ல, இந்த ஊரோட கோவமும் துர்கா மேல குறைஞ்சிரும் வீணா.
அதான் இல்ல அத்த, பரிகாரம் நல்லபடியா முடிஞ்சாதானே ஊர்க்காரங்க கோவம் குறையும்.
அப்போ நீ என்ன சொல்ல வர?
அத்த, நீங்க புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவ அம்மன் கோபத்தை குறைக்கிறதுக்காக 3 பரிகாரம் பண்ண போறா. அந்த பரிகாரம் எதையுமே அவ முழுசா முடிக்க கூடாது. அப்படி அவ முடிக்கலனாலே இந்த ஊர்க்காரங்க எல்லாம் சேர்ந்து அவளை முடிச்சிருவாங்க.
கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள ஊருக்குள்ள என்னென்னமோ நடந்து போச்சேயா. நடக்கிற விஷயமெல்லாம் பார்த்தா எனக்கு என்னமோ நல்லதுக்குன்னு தோணலையா.
எனக்கும் அதான் தோணுது தர்மகர்த்தா.
நான் கூடயா என் மருமக சாவித்திரி இறந்த போது இது கொலையா தற்கொலையான்னு எனக்கே குழப்பம் வந்துச்சுயா. ஆனா இது சாமி குத்தமா இருக்கும்னு நான் கனவுல கூட நினைக்கலையா.
நீங்க சொல்ற மாதிரி நானும் இதை எதிர்பார்க்கல தர்மகர்த்தா.
இப்ப பிரச்சனை உங்க மருமக சாவித்திரியோட நிக்கல, இப்ப செவ்வந்தியும் செத்து போயிட்டா.
ஆமாய்யா.
இத பார்க்கும்போது இன்னும் இந்த மாதிரி நிறைய நடக்குமோன்னு எனக்கு சந்தேகமா இருக்கு.
ஐயா, இது எல்லாத்துக்கும் ஒரே காரணம் அந்த கௌரிதாயா.
என்னது கௌரியா?
ஆனா ஆமாங்கய்யா, வேப்பல திருவிழாவை நீங்க தான் எடுத்து நடத்தணும்னு கிட்டத்தட்ட ஊரே முடிவு பண்ணதுக்கு அப்புறம் அந்த கௌரி குட்டி பிசாசு நீங்க நடத்தக்கூடாதுன்னு பிடிவாதமா சொல்லிட்டா. போதா குறைக்கு உங்க மருமக துர்கா தான் எடுத்து நடத்தணும்னு உறுதியா வேற சொல்லிட்டா. இந்த ஊர்க்காரங்களும் அந்த கௌரி என்னமோ அப்படியே அம்மனோட அவதாரம் மாதிரியே நினைச்சுக்கிட்டு அவ சொல்ற வாக்க வேத வாக்கா நினைக்கிறாங்கய்யா.
என்ன பண்றது, எல்லாம் பட்டாதான் புத்தி வரும்னா நாம் என்ன பண்ண முடியும்?
அதான் நல்லா பட்டுட்டோமே ஐயா. இனிமே படுறதுக்கு என்ன இருக்கு? ஒண்ணுக்கு ரெண்டு உசுர சாமி கோபத்துக்கு பலி கொடுத்துட்டு நிக்கிறோம். இது இன்னும் எங்க போய் முடியும்னு தெரியலையா.
உண்மைதான் தர்மகர்த்தா. முதல்ல சாவித்திரி, அடுத்தது செவந்தி. இது இதோட முடிஞ்சிருமா இல்ல இப்படியே தொடருமான்னு தெரியல.
என்னமோ போங்கய்யா.
தர்மகர்த்தா உங்க ஆள் அங்க எதுக்கு அறக்க பறக்க தெரிச்சு ஓடி வரான்?
ஐயா, எதுக்கு இப்படி தலைதறிக்க ஓடி வர்றான்னு தெரியலையே. ஒருவேளை ஊருக்குள்ள இன்னொரு சாவு விழுந்துருச்சா?
அட ஏங்க இப்படி அபசகனமா பேசுறீங்க? வரட்டும், என்னன்னு கேட்போம்.
ஐயா ஐயா
டேய் டேய் இரா இரா, என்னடா என்னடா ஆச்சு?
ஐயா, ஊர் எல்லையில யாரோ ஒருத்தர் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க ஐயா.
பிரச்சனை பண்றாங்களா? யார் அது?
யாருன்னு தெரியலங்கய்யா. ஊருக்குள்ள வந்தே திருவன்னு ஒத்த கால நிக்கிறாங்க ஐயா.
ஐயா, இது என்னங்க ஐயா புது பிரச்சனையா இருக்கு? ஐயா, ஏற்கனவே ஊருக்குள்ள என்ன நடக்குதுன்னு நமக்கே தெரியல. இதுல இது வேற புது தலைவலியா இருக்கும் போல் இருக்க.
இப்ப ஊர்ல காப்பு கட்டியிருக்கோம். இந்த ஊர்க்காரங்களை தவிர வெளியூர்காரங்க யாரும் ஊர் எல்லையை தாண்டி உள்ள வரக்கூடாதுன்னு நீ சொல்லலையா?
ஐயா, நான் சொல்லாம இருப்பேனாங்க ஐயா. எவ்வளவு சொன்னாலும் போக மாட்டாங்க ஐயா.
போகவும் மாட்டேங்கிறாங்களா? காப்பு கட்டியிருக்குன்னு சொல்லியும் ஊருக்குள்ள வருவேன்னு பிரச்சனை பண்றாங்கன்னா ஐயா, இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம சும்மா இருக்க கூடாதுயா.
தர்மகர்த்தா, கொஞ்சம் பொறுமையா இருங்க. அவசரப்பட்டு நாம எதுவும் செய்ய வேண்டாம். நேர்ல போய் பேசி பார்ப்போம்.